இறந்தவங்களுடைய புகைப்படங்களை வீட்டில் வைக்கும்பொழுது இறந்த ஆன்மாக்களை வழிபடுவதற்கென்றே ஒரு நாள் வச்சுருக்காங்க. குருவே சரணம், குரு கடாட்சம். நான் உங்கள் ஹரிஷ் பேசுகிறேன். உங்களில் பல பேருக்கு அன்றாட வாழ்க்கையில் நீங்கள் கடந்து போகிற ஒரு விஷயந்தான் அன்றைய உங்களுடைய நாளையே தீர்மானிக்கும். நம்ம காலையில் எழுந்துக்கும் போதும் சரி, நம்ம வீட்டில் இருக்கும்போதும் நம்ம எதை பார்க்குறோமோ, எந்த விஷயங்களெல்லாம் நம்ம கண்ணுக்கு தென்படுதோ அந்த ஒரே ஒரு விஷயந்தான் அன்றைக்கி நாளே உங்களை தீர்மானிக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், காலையில் யாராச்சும் உங்களை ஒரு நெகட்டிவ் பண்ணிட்டாங்கன்னா அன்றைக்கி ஃபுல்லாகவே உங்களுக்கு நெகட்டிவாக தான் போகும். யாராவது உங்களை பாசிட்டிவாக எழுப்புனாங்கன்னா அன்றைக்கி பூரா உங்களுக்கு பாசிட்டிவாக தான் இருக்கும். ஆனால் நம்ம சுற்றி இருக்கக்கூடிய ஒரு சில வைப்ஸ் தான், அதாவது ஒரு சில பொருட்கள் தான் நம்மளுடைய எனர்ஜி லெவலையும் அன்னைக்கு இருக்கக்கூடிய சூழலையுமே தீர்மானிக்குது. நிறைய பேருக்கு இந்த ஒரு விஷயம் தெரிய மாட்டேங்குது. இறந்தவங்களுடைய ஃபோட்டோவை வீட்டில் வைக்கலாமா அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியல. இறந்தவங்களுடைய புகைப்படங்களை வீட்டில் வைக்கும்பொழுது 99% வந்து நெகட்டிவாக தான் ஃபீல் ஆகும். ஏன்னா இறந்தவங்க ஒன்று நீங்கள் அவங்கள வழிபடாமல் இருந்தாலோ இல்லை அவங்கள நினைக்காமல் இருந்தாலோ அவங்க மோட்சம் முக்தி அடைஞ்சு போய்கிட்டே இருப்பாங்க. இல்லை அடுத்த உடலோ இல்லை வெவ்வேறு மாதிரியான பரிணாமங்கள் அடைஞ்சு அந்த ஆன்மா அப்படின்றது அடுத்தடுத்த வேலைக்கு போய்கிட்டே இருக்கும். ஆனால் நீங்கள் தொடர்ந்து அவங்கள நினைக்கிறதுனாலையோ இல்லை வீட்டில் ஹாலில் மாட்டி வச்சுக்கிட்டு இல்லை பெட்ரூமில் மாட்டி வச்சுக்கிட்டு உங்களுடைய பர்ஸில் மாட்டி வச்சுக்கிட்டு புகைப்படங்களை நீங்கள் அன்னாட நீங்கள் பார்க்க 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 அந்த ஆத்மா இறைவனை நோக்கியும் போகாது. அது ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன ஆகும் அப்படின்னா நீங்கள் அதுக்கு வழியும் விட மாட்டேன்றீங்க. நீங்கள் அதை நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த ஆன்மாவை இங்கே தக்க வைக்கிறீங்க அப்படின்னா அதுக்குண்டான ஆகாரத்தையும் உங்களால் கொடுக்க முடியாது. அந்த ஆன்மா கேட்கக்கூடிய ஆகாரம் என்னன்னா உடல். இறந்த ஆத்மா பற்றை விட்டுட்டோ பந்தத்தை விட்டுட்டோ இங்கிருந்து போகலை. இந்த பற்று பந்தம் உலகப்பற்று இது எல்லாத்தையுமே துறந்து போனவங்க சித்தர்கள், மகான்கள், யோகிகள், ஞானிகள். இவங்க தான், இவர்கள் மட்டும்தான் இங்கே இறைநிலையை அடைந்த ஆன்மாக்கள். அதுக்குன்னு ஒரு சில பயிற்சிகள் இருக்குது. அந்த பயிற்சிகள் மூலயமா தான் இறைவனை போய் சென்றடைய முடியும். நான் ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா, உலக வாழ்க்கையில் இருக்கக்கூடிய உலகவாசிகள் நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியாததுனால தான் தொடர்ந்து ஃபோட்டோ வச்சுக்கிட்டு வழிபடுறது, இந்த மாதிரி செய்கைகள் அவங்கள நினைக்கிறதுனால அவங்களுக்கு இன்னும் அந்த ஆன்மாவினுடைய அந்த உங்க மீது இருக்கக்கூடிய வெறுப்புத்தன்மையும் உச்சகட்டமான ஒரு வெறியும் தான் ஏற்படும். பட் உடலை கடந்துட்டாலே எல்லாமே ஆன்மா தான். ஸோ ஆன்மாக்கு நல்லது கெட்டது, இதை எதுவும் பண்ணக்கூடாது, இவங்களை எதுவும் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஏன்னா உடல் அப்படின்றது இந்த இடத்துல இருக்கும் பொழுதே மனம் அப்படின்றது அது செஞ்சு வச்சிருக்கிற வீடு கட்டியிருந்தாலோ ஒரு கார் வாங்கியிருந்தாலோ ஒரு பங்களா வாங்கியிருந்தாலோ இந்த இடத்த விட்டு அவ்வளோ சீக்கிரமாக போகாது. எல்லாமே ஒரு பற்றுதலையும் ஆசையிலையும் இதை நம்ம ஆண்டு அனுபவிக்கணும், இங்கேயே நம்ம வாழணும் அப்படின்ட்டு உங்களுடைய முன்னோர்கள் வந்து ஒவ்வொரு விஷயத்துலையும் அவங்களுடைய உழைப்பை செலுத்தி இந்த இடத்துல உருவாக்கி வச்சது தான் எல்லாமே. ஸோ அப்போ உருவாக்கி வச்சதை எளிமையாக இறந்ததுக்கப்புறம் என்னடா அது இத்தனை நாள் நான் இங்கிருந்தேன், என்னோடய உழைப்பு அவ்வளோ நான் போட்டேன், ஆனால் நான் போகும்போது எதுவுமே எடுத்துகிட்டு போகலையே, என்னோடய உடல் கூட நான் இங்கே விட்டுட்டு போயிட்டேனே அப்படின்ற உக்கிரத்தில் தான் அந்த ஆன்மா வெளியே போகுது. எல்லாமே ஏற்றுக்கிட்டு போகலை, நல்லா புரிஞ்சுக்கணும். அப்பேற்பட்ட ஆன்மாக்களை இறைவனை நோக்கி சென்று அடைஞ்சாங்களான்னு உங்களுக்கு தெரியாது, அவங்க இருக்காங்களான்னு தெரியாது. பட் இதனால தான் என்ன ஆகுது அப்படின்னா, இறந்த ஆன்மாக்கள் உங்களுடைய கனவுலேயோ எப்பயுமே நீங்கள் ஒரு எதிர்மறை எண்ணங்கள்லேயே இருக்கிறது, எப்பயுமே உங்கள் வீட்டில் எப்பயுமே ஒரு பிரச்சனை உருவாகிக்கிட்டே இருக்கிறது, நீங்கள் எந்த வேலை செஞ்சாலுமே அது ஒரு பாசிட்டிவாக அமையாமல் இருக்கிறது. இதுக்கெல்லாம் ரீசன்ஸு என்ன அப்படின்னா, இறந்தவர்களுடைய புகைப்படங்களை உங்கள் கண்ணுக்கு எதிரே மாட்டி வைப்பதனால் மட்டும்தான். ஏன்னா இதுக்கு தான் நம்ம முன்னோர்கள் வந்து இறந்த ஆன்மாக்களை வழிபடுவதற்கென்றே ஒரு நாள் வச்சுருக்காங்க. அது அமாவாசை மட்டும்தான். ஏன்னா அமாவாசை அப்படின்றது பியூர் டார்க். அந்த டார்க் டைமில் தான் அவங்கள வழிபடணும். பௌர்ணமி நேரத்தில் தான் இறைவனை, அதாவது இறைநிலை அடைந்தவர்கள், மோட்சம் முக்தி அடைந்தவர்கள், இறைவனை சென்று அடைந்தவர்களை மட்டும்தான் பௌர்ணமியில் வழிபடணும். இல்லை அந்த மாதிரி ஆன்மாக்களை இறைவனை எப்பொழுதும் வழிபடலாம். ஆனால் இறந்தவங்களை அமாவாசைக்கு மட்டும்தான் வழிபடணும் அப்படின்ட்டு எதுக்கு நம்ம முன்னோர்கள் வகுத்து வச்சுருக்காங்க? இல்லை நம்ம முன்னோர்களுக்கெல்லாம் பல விஷயங்கள் அப்படின்றது தெரியாதா? எல்லாமே தெரிஞ்சதுனால தான் செஞ்சு வச்சுருக்காங்க. ஸோ நம்ம அந்த நேரத்தில் வழிபடும் போது தான் நீங்கள் அந்த அந்த பிரச்சனைகள்லேருந்து வெளியே வர முடியும். ஃபோட்டோ மாட்டிட்டு நீங்கள் சாப்பிட்ற ஸ்நாக்ஸில் கொஞ்சம் போய் படைக்கிறது, நீங்கள் உங்களுக்கு சாப்பிட்டுட்டே இருக்கும்போது அவங்களுடைய நினைவு வந்த உடனே உடனே போயிட்டு அதை அவங்களுக்கு படைக்கிறது, இதனால் நீங்கள் படைச்சிட்டு போயிடுவீங்க, நீங்கள் ஒரு திருப்தி ஆயிருவீங்க. ஆனால் உங்களுடைய வாழ்க்கை அப்படின்றது மாறாது. அந்த ஆன்மா வெறுப்படைய தான் செய்யும். ஏன்னா அது உடல் கிடைக்காம அடுத்த நிலைக்கு போகாமல் இங்கேயே தடைப்பட்டு நிற்குது ஆன்மா. அந்த ஆன்மா அப்படி இருக்கிற ஆன்மாவை திரும்ப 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 நீங்கள் நினைக்கும் போதும், உங்கள் சிந்தனை ஆற்றல் அவங்க மீது வந்து பாயும் போதும், அவங்க ஆப்போசிட்லேருந்து ஒரு நல்ல விதமான ரியாக்ஷன் அப்படின்றது உங்களுக்கு வராது. ஸோ நெகட்டிவ் தான் உமிழ்வாங்க. சாதாரணமாக உங்ககிட்ட இருக்கிற ஒரு பொருளை யாராவது ஒருத்தர் பிடுங்கிட்டாலும் அது உங்களால் ஏற்றுக்க முடியுமா? உடனே ஏற்றுக்க முடியாது, கோபம் வந்துடும். ஏன் பொருள் நீ எப்படி எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்ட்டு இருக்கும். அதே மாதிரி தான் இறந்தவர்கள் ஒவ்வொரு விஷயங்களும் அவர்களுடைய உழைப்பை வீட்டில் போட்டு விட்டு போயிருக்காங்க. ஸோ அந்த உழைப்பை நீங்கள் அபகரிக்கும் போதும், அந்த உழைப்பில் நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கும்போது அந்த மாதிரி நெகட்டிவ்ஸ் எல்லாம் வர ஆரம்பிக்கும். முதல்ல அந்த மாதிரி புகைப்படங்களை வைக்கிறதோ, இந்த மாதிரி இறந்தவர்கள் புகைப்படங்களை வைத்து வழிபடுறதோ இது கூடாது. இதனால தான் நம்ம முன்னோர்கள் அப்போவே விளக்கு மட்டுமே ஏற்றுவாங்க அமாவாசை அன்னைக்கு. புது ஆடையை செலுத்துறதோ இல்லை படையல் போடுறதோ இதெல்லாமே வருஷத்துக்கு ஒரு நாள் அந்த மாவிலி அமாவாசைன்னு சொல்லுவாங்க. அந்த அமாவாசையில் படைக்கிறது, இல்லை மற்ற அமாவாசை நாட்களில் படைக்கிறது, இதெல்லாமே அன்றைக்கி ஒரு நாள் மட்டும்தான் நடக்கும். ஆனால் நீங்கள் போகிற ஆன்மாவை திரும்ப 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 இழுத்து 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 பிடிக்கிறதுனால பிரச்சனை உங்களுக்கு தான். அதுக்கு தான் சரியாக சொல்கிறது, அமாவாசை அன்னைக்கு மட்டும் வழிபடணும், மற்ற நாள் எடுத்து வச்சிடணும் அப்படின்ட்டு. ஆனால் இன்றைக்கி இருக்கிற ஜென்ரேஷனில் ஃபோட்டோ அப்படின்ற ஒரு கலாச்சாரம் வந்ததுக்கப்புறம் தொடர்ந்து உங்களுடைய முன்னோர்களுடைய புகைப்படங்களை பயன்படுத்தும் போது இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். ஏன்னா இன்றைக்கி நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதுக்கும் உங்களுடைய உடல் இருக்கிறதுக்கும் காரணமாக இருந்தவங்களும் அவங்களும் ஒரு ரீசன் தான். ஏன்னா அவங்களுடைய உடல் ரீதியாகவும் மரபணு ரீதியாகவும் தான் நீங்கள் இங்கே பிறந்து வந்திருக்கீங்க. ஸோ உங்களுடைய தொழிலில் முன்னேற்றம் இல்லாமல், வளர்ச்சி இல்லாமல் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நீங்கள் அனுபவப்படுற மாதிரி இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் திரும்ப திரும்ப அவங்கள நினைக்கிறதோ அவங்கள பற்றி சிந்தனையில் இருக்கும்பொழுது உங்களுடைய வாழ்க்கை மேம்படாது. பொருளாதார ரீதியாகவும் உங்களுக்கு தடைகள் ஏற்படும். அந்த எதிர்மறை எண்ணங்கள் உங்களை அட்டாக் பண்ணும்போது தான் என்ன ஆகுது அப்படின்னா, நீங்கள் மொத்தமாக உங்கள் எனர்ஜி லோ ஆகுறது, கணவன் மனைவிக்குள்ள சண்டை, வீட்டில் அம்மா அப்பா கூட சண்டை, அதீதமான எதிர்மறை எண்ணங்கள் உங்களை சூழ ஆரம்பிக்கும். இதுதான் நிஜம். ஏன்னா போனவங்க ஒரு தியான பயிற்சிகளை எடுத்தோ, இல்லை யோக பயிற்சிகளை செஞ்சோ, இல்லை அதீத பக்தியோ, இப்படி எல்லாம் இருந்தெல்லாம் மோட்ச முக்தியெல்லாம் அடைஞ்சு நிறைய ஆன்மாக்கள் இங்கே போகல. இறந்தவர்களுடைய புகைப்படத்தை வழிபடுங்கள், தவறல்ல. அமாவாசை என்று மட்டும் உங்களுடைய ஹால்லேயோ உங்களுடைய பெட்ரூம்லேயோ வச்சு வழிபட்டுட்டு எடுத்து வச்சிருங்க. உடனே அந்த இடத்துல எதனா சித்தர்களுடைய புகைப்படங்களோ பயன்படுத்தும் போது மட்டும்தான் அங்கு பாசிட்டிவ் எனர்ஜி அப்படின்றது ஏற்படும். ஏன்னா இங்கே ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு பொருட்களுமே ஒவ்வொரு விதமான எனர்ஜிஸை வெளிப்படுத்துது. ஸோ பாசிட்டிவ் வேணும் அப்படின்னா தயவு செஞ்சு அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் மறந்து அந்த ஃபோட்டோஸ்லாம் எடுத்து வச்சுட்டு இறை சிந்தனையிலையும் உங்களை சுற்றி பாசிட்டிவாக மாற்ற பாருங்கள். குருவே சரணம், குரு கடாட்சம்.